எழுபத்தி மூணுலங்கிறத தகுந்த சான்றுகளை வச்சு கண்டுபிடிச்சுக்கிட்டோம். ஆனா வந்து அந்த கிழமையை சொல்றாங்கல்ல, அந்த தேதியை, தேதி என்னென்ன தேதி வருதுன்னு பாருங்க. பனிரெண்டு சில பேரு, எட்டுன்னு சில பேரு, பிறகு எட்டு ரபியுல் அவ்வல் ஒத்துக்கிறாங்க, ரபியுல் அவ்வல் பன்னெண்டுன்னு சில பேர் சொல்றாங்க, ரபியுல் அவ்வல் எட்டுன்னு சில பேர் சொல்றாங்க, ரபியுல் அவ்வல் பத்து, ரபியுல் அவ்வல் பதினெட்டு, ரபியுல் அவ்வல் பதினேழு, ரபியுல் அவ்வல் இருபத்தி ரெண்டு. ஆறு கருத்து இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததுல என்ன இருக்கு? ஆறு கருத்துக்கள் இருக்குங்க. இந்த ஆறு கருத்துல கண்ணை மூடிக்கிட்டு அடிச்சு சொல்லலாம், ரபியுல் அவ்வல் பன்னெண்டு கிடையாதுன்னு சொல்லலாம். நீங்க எதை நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ, அந்த வழக்கமா தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்களோ, பன்னிரெண்டுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்கன்னு சொல்றோம்ல, அது சரியான்னு பார்த்தா நிச்சயமா தவறு. எப்படி தவறுன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, மா சௌமுல் இத்னைன், திங்கட்கிழமை நோன்பு வைப்பதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நாளில் தான் நான் பிறந்தேன், திங்கட்கிழமை நான் பிறந்த நாள் அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய Hadhees. இந்த ஐநூத்தி எழுபத்தி ஒன்னாவது வருஷத்துல கிபில அந்த ரபியுல் அவ்வல் பனிரெண்டு அன்னைக்கு திங்கட்கிழமை வரல. திங்கட்கிழமை ரசூலுல்லாஹ் பிறந்த கன்ஃபார்ம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாயினால சொல்றாங்க, திங்கட்கிழமை நோன்பு வைக்கிறத பத்தி என்ன சொல்றீங்கன்னு கேட்கும் பொழுது, திங்கட்கிழமை நான் பிறந்த நாள் அப்படிங்கிறாங்க. நீங்க நோன்பு வைங்கிறாங்க. நான் பிறந்த நாள், நான் நபியான நாள், ஒரு நாலஞ்சு சேர்த்து சொல்றாங்க. அது அந்த இடத்துல அதை ஆய்வு பண்ணிக்குவோம். முக்கியமா நம்ம இப்ப தெரிஞ்சது பிறந்த நாள் திங்கட்கிழமை தான். ரபியுல் அவ்வல் கன்ஃபார்ம். கிழமை என்னவா தான் இருக்கணும்? கண்டிப்பா ரபியுல் அவ்வல்னு சொன்னா அது திங்கட்கிழமையா தான் இருக்கணும். அப்ப திங்கட்கிழமை ரபியுல் அவ்வல்ல ரசூலுல்லாஹ் பிறந்தாங்கன்னு சொல்லும் பொழுது பனிரெண்டுல வந்து நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு விதமான காலண்டர் இருக்குது. எல்லா காலண்டரையும் ஐநூத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் அடிச்சு பார்க்கலாம். இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல அடிச்சு பார்த்தீங்கன்னா கிடைக்கும் உங்களுக்கு. அந்த கம்ப்யூட்டர்ல குழந்தை இன்னைக்கு உட்கார்ந்து நான் காலையில கூட ஆய்வு பண்ணேன், திங்கட்கிழமை வரவே மாட்டேங்குது. திங்கட்கிழமை வந்து ரபியுல் அவ்வல்ல அந்த பனிரெண்டுக்கு வரல, பதினொன்னு திங்கட்கிழமை வருது. வருவதாக என்ன செய்யுது? பத்தாம் நாள் இரவு இருக்குல்ல, அது வேணா திங்கட்கிழமை வரும். எது வரவே இல்லை? பனிரெண்டு வரவே இல்லை. அப்ப அந்த இன்னும் சொல்ல போனா இதை நீங்க ஆபத்துல வச்சுக்கணும். இந்த பனிரெண்டுங்கிறது, எட்டுங்கிறது, பத்துங்கிறது, பதினெட்டுங்கிறது, பதினேழுங்கிறது, இருபத்தி ரெண்டு என்பதெல்லாம் ஒரு சனதோட அறிவிப்பாளர் வரிசையோட ஆதாரப்பூர்வமான ரெக்கார்டு ஒன்றும் கிடையாது. அவரவர் ஊகத்துல சொல்லியிருக்கிறாங்க. நல்லா வழங்கிக்கிறது இதெல்லாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தது ரபியுல் அவ்வல்ங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது.
அது திங்கட்கிழமை என்பதற்கும் ஆதாரம் இருக்கிறது. ஐநூத்தி எழுபத்தி ஒண்ணு என்பதற்கும் இப்ப நம்ம ஆதாரத்தை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அந்த ஹிஜ்ரியை இதை வச்சு நம்ம எடுத்திருக்கிறோம். அதே நேரத்துல இந்த நாளில் ரசூலுல்லாஹ் பிறந்தாங்க என்பதற்கு அந்த காலத்துல இந்த மாதிரியான ரெக்கார்டுகள்லாம் கிடையாது. இப்ப நம்ம பிறந்தோம்னா ஆஸ்பத்திரியில போய் பதிவு பண்ணணும், பஞ்சாயத்து போர்டு போய் ரெக்கார்டு பண்ணணும். அதை வச்சு நமக்கு தெரியும். பள்ளிக்கூடத்து சர்டிபிகேட்டை வச்சு நம்ம எப்ப பிறந்தாலும் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். நம்ம தகப்பனார் வரைக்கும் சொல்ல முடியும். இனி நம்ம பாட்டனார் சொல்ல முடியாது. நமக்கு சொல்ல முடியும், நம்ம தகப்பனார் வேணா சொல்ல முடியும். நம்ம பாட்டனார் எப்ப பிறந்தாலும் உங்களுக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சில யாருக்கு ரெக்கார்டு எழுதி வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு சொல்ல முடியும். ரெக்கார்டு எழுதாதவங்களும் சொல்ல முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த காலத்து மக்கள் உம்மி சமுதாயம், எழுத படிக்க தெரியாத சமுதாயம். அந்த சமுதாயத்தில எல்லாம் ஒரு ஓராளத்தான் ஞாபகம் வச்சிருப்பாங்க தவிர ரபியுல் அவ்வல் தாங்க திங்கக்கிழமை கிழமை ஞாபகம் இருக்கும், ரபியுல் அவ்வல் ஞாபகம் இருக்கும். இந்த அதுவும் பிறை கணக்கு பாருங்க, எனக்கு காலண்டரை பார்த்து சொல்றதுக்கு பிறைங்கிறது வந்து உத்தேசமா அந்த அமாவாசை வந்த அன்னைக்கு தான் ஒருத்தருக்கு பிறையே ஞாபகம் வரும். பௌர்ணமியை பார்த்து நீங்க பதினாலுமா மூணாம் பேர் நாலாம் பேர் அஞ்சாம் பேரை பார்த்துக்கலாம் நம்பரை சொல்லல. மூணை பிடிச்சி நாலு போ, நாலு பிடிச்சி ஏழுங்கிற மாதிரி தான் இருக்கும். கரெக்டா மதிப்பிட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உலகமா இருந்ததுனால இந்த தேதியுடைய குறிப்பு எதுக்குமே ஆதாரம் கிடையாது. நல்லா வழங்கிக்கணும். சும்மா ரசூலுல்லாஹ்வுக்கு பாதுகாக்கப்பட்ட வரலாறு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு இட்டு கட்டலாம் சொல்ல தேவை கிடையாது. பாதுகாக்கப்பட்ட வரலாறு எங்க வரும்னா அவங்க ரசூல் ஆன பிறகுதான். குழந்தையா பிறக்கும் போது எத்தனையோ ஆயிரக்கணக்கான குழந்தைகள், அது ஒரு குழந்தை அப்படிதான் அந்த மக்கள் நினைக்குவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறாங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் பிறக்கிறாங்கன்னு இருந்தா குறிச்சு கிரிச்சு இருக்கா இருக்குன்னு வச்சிருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஆகுறது நாற்பதாவது வயசுல பிறக்கும் போது ஒரு குழந்தை, அவ்வளவுதான். ஒவ்வொருத்தருக்கும் குழந்தை பிறக்கிற மாதிரி அப்துல்லாவுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அவ்வளவுதான். இந்த குழந்தைக்கு வந்து இத்தனாம் தேதி பிறந்துச்சுன்னு ரெக்கார்டு பண்ற அளவுக்கு ஒரு பிரபல்யம் அன்றைக்கு இருக்கல. பிந்தி வந்ததுனாலதான் அந்த ரெக்கார்டை விசாரிச்சு நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தேதியில் பிறந்தார்கள் என்று அடிச்சு சொல்லவே முடியாது. நல்லா வழங்கிக்கணும். எல்லாம் ஊகத்தெல்லாம் சொல்றாங்க. பனிரெண்டு இல்லைன்னு அடிச்சு சொல்ல முடியும். பனிரெண்டு இல்லைன்னு என்ன செய்யலாம், அடிச்சு சொல்ல முடியும். ஆனா என்ன சொல்ல முடியாது, இத்தனாம் தேதி பிறந்தாங்கன்னு அடிச்சு சொல்ல முடியாது. அதுல டவுட்டே கிடையாது. அதே நேரத்துல வந்து இந்த ரபியுல் அவ்வல் ஐநூத்தி எழுபத்தி ஒண்ணுல உள்ள ரபியுல் அவ்வல் எடுத்தீங்கன்னா நாலாம் தேதி திங்கட்கிழமை வருது. ஐநூத்தி எழுபதாம் ஆண்டுடைய காலண்டரை எடுத்து பார்த்து ரபியுல் அவ்வல் மாசத்தை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பிறை நாலு திங்கட்கிழமை, அப்புறம் ஏழு சேர்த்துக்கோங்க பதினொன்னு, ஒவ்வொரு ஏழா சேர்த்துக்கோங்க. நாலு திங்கட்கிழமை, பதினொன்னு திங்கட்கிழமை, பதினெட்டு திங்கட்கிழமை, இருபத்தஞ்சு திங்கட்கிழமை, நாலு திங்கட்கிழமை அது வருது. அந்த ரபியுல் அவ்வல் மாசம் நாலாம் தேதி பிறை நாலு திங்கட்கிழமை, நாலுல பிறந்திருக்கலாம், இல்லைன்னா பதினொன்னில் பிறந்திருக்கலாம், அது இல்லைன்னா பதினெட்டில் பிறந்திருக்கலாம், அது இல்லைன்னா இருபத்தஞ்சில் பிறந்திருக்கலாம். நாலு பதினொன்னு பதினெட்டு, இருபத்தஞ்சு. கண்டிப்பா பன்னிரெண்டு இல்லை. இருபத்தி ரெண்டுன்னு சில பேர் சொன்னாங்க, அதுவும் இல்லை. ஏன்னா திங்கட்கிழமை கண்டிப்பா வந்தாகணும். இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை வரமாட்டேங்குது. நாலுன்னு ஒருத்தர் சொல்லல. இந்த இந்த அறிவிப்புகள்ல நாலுங்கிறத ஒருத்தர் சொல்லல, மைனஸ் பண்ணிருங்க. அப்ப நாலு ஒருத்தர் சொல்லல, பன்னிரெண்டு சொல்றாரு, பன்னிரெண்டு திங்கட்கிழமை வரல. எட்டு திங்கட்கிழமை வருதானே, எட்டு திங்கட்கிழமை வரல. பத்து சொல்றாரு சில பேர், பத்து திங்கட்கிழமை வரல. அப்புறம் பதினெட்டு ஒருத்தர் சொல்றாரு, அதுவும் இப்னு அப்பாஸ் ஜாபிர் ரெண்டு சஹாபாக்கள் சொல்றாங்க திங்கட்கிழமை வருது. இந்த சொல்லக்கூடிய சொற்கள் அறிவிப்புகள்ல திங்கட்கிழமை வரக்கூடிய சொல்லு எதுன்னு கேட்டா பதினெட்டு மட்டும்தான். அதாவது சில பேர் பன்னெண்டுங்கிறாங்க, திங்கட்கிழமை இல்ல அது. சில பேர் எட்டுங்கிறாங்க, அது திங்கட்கிழமை கிடையாது. சில பேர் பத்துங்கிறாங்க, அது வந்து திங்கட்கிழமையில வரல, ஞாயிற்றுக்கிழமையா போகுது. சில பேர் பதினேழுங்கிறாங்க, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையா போகுது. சில பேர் இருபத்தி ரெண்டுங்கிறாங்க, அதுவும் திங்கட்கிழமை இல்ல. சில பேர் பதினெட்டுங்கிறாங்க, திங்கட்கிழமையா இருக்குது. அப்ப நம்ம இதைத்தான் இப்னு ஹஜர் போன்றவர்கள், இப்னு கதீர் போன்றவர்கள் எல்லாம் இதுதான் சரியான சொல்லுன்னு வரை சொல்றாங்க. பதினெட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினெட்டுல பிறந்தார்கள் என்பதுதான் பிரபல்யமான சொல்லு, ஏற்கத்தக்க சொல்லுன்னு சொல்லி. ஆனா இதுக்கு சனது ஒண்ணும் காட்டல, இதுதான் கரெக்டா இருக்குன்னு அன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு நவீன யுகத்துல கம்ப்யூட்டர் போட்டுவிட்டு தேதியை கண்டுபிடிக்கக்கூடிய காலத்துல நீங்க பார்த்தா கூட இந்த பதினெட்டுல ரசூலுல்லாஹ் பிறந்தாங்க என்பதுதான் திங்கட்கிழமைக்கு ஒட்டி வருது. ஐநூத்தி எழுபத்தி ஒன்னாவது வருஷத்தில் வரக்கூடிய ரபியுல் அவ்வல்ல பதினெட்டாம் தேதி தான் அது திங்கட்கிழமை வருது. நாலாம் தேதி ஒருத்தர் சொல்லல, சொல்லாத ஒன்று நம்ம சொல்ல தேவையில்லை. நாலு திங்கட்கிழமை வருது ரபியுல் அவ்வல்ல, நாலு வருது, பதினொன்னு வருது, பதினெட்டு வருது, இருபத்தஞ்சு வருது. நாலுல ரசூலுல்லாஹ் பிறந்தாங்கன்னா அன்னைக்கு யாரும் சொல்லவே இல்லை, சொல்லாத அதை விட்டுருங்க. பதினொன்னுல ரசூலுல்லாஹ் பிறந்தாங்கன்னு ஒருத்தர் சொல்லவே இல்லை, அதையும் விட்டுருங்க. இருபத்தஞ்சுல ரசூலுல்லாஹ் பிறந்தாங்கன்னு ஒருத்தர் சொல்லவே இல்லை, அதையும் விட்டுருங்க. பதினெட்டுல பிறந்தாங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இந்த அவங்க சொன்னது, அது சஹாபி சொன்னது, இது முசன்னப் இப்னு அபி ஷைபாவுல இந்த அறிவிப்பு இடம்பெற்றிருக்குது. அது திங்கட்கிழமையாக இருப்பது சரத்து கண்டிப்பா. அல்லாஹ்வுடைய ரசூலே சொன்னது. அது திங்கட்கிழமை நான் பிறந்தேன் என்பது அல்லாஹ்வுடைய ரசூலே சொன்னது. அப்ப நம்ம இவ்வளவு காலமா ரசூலுல்லாஹ் ரபியுல் அவ்வல் பன்னெண்டுல பிறந்தாங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே, அது சரியே கிடையாது. நீங்க அதை ஏத்துக்கிட்டீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கட்கிழமை பிறந்தேன் என்று சொல்றாங்க, அதை நீங்க மறுத்துறீங்க. அல்லாஹ்வுடைய ரசூலை மறுத்துவிட்டு அவங்களுக்கு நீங்க பிறந்த நாள் நீங்க தீர்மானிக்கிறீங்க. அதை பன்னெண்டு மூணு எழுதுற காரணத்துக்காக வேண்டி சரியாயிடாது. பன்னெண்டு மூணு தானே எழுதி வச்சுக்கிறாங்க, பதினெட்டு பேர் வேண்டி வருமே, அதுக்காக அதுக்காக பன்னெண்டு சொல்லிடுவாங்க. அதனால நல்லா விளங்கிக்கிறது. இது நல்லா விவரமா எடுத்து சொல்ற அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். வரலாறு கூட்டுத்தனமா சொல்லிட்டு போயிடக்கூடாது. அதாவது எப்படி நான் சொல்லணும், ஒரு ஷார்ட்டா சுருக்கி ஒரு அதை ரிப்பீட் பண்ணி போறேன். அதாவது ஹிஜ்ரிக்கு நம்ம வரலாறு இருக்குது. ஆயிரத்தி நானூத்தி பத்தொன்பது வருஷம் ஆச்சு ஹிஜ்ரத்து போய்.
அந்த ஹிஜ்ரத்து எப்ப போனாங்கன்றது வரலாறு இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐம்பத்தி மூணாவது வயசுல போனாங்க. ஆயிரத்தி நானூத்தி பத்தொன்பது பிளஸ் ஐம்பத்தி மூணு சேர்த்தோம்னா ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது ஹிஜ்ரி வருஷம். இந்த ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி கணக்குப்படி பிறந்திருக்கிறாங்க. சரியா? இங்கிலீஷ் கணக்குல பார்க்கிறதா இருந்தா ஒரு இங்கிலீஷ் வருஷத்துக்கு பதினோரு நாள் கூட, ஒரு ஹிஜ்ரி வருஷத்துக்கு சராசரி பதினோரு நாள் குறைய. அப்ப என்ன செய்யணும், இதுல ஒரு ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு பதினொரு நாளை பெருக்கி அதுல வரக்கூடிய நாற்பத்தஞ்சு வருஷம் வருது. இந்த நாற்பத்தஞ்சு வருஷத்தை இதுல மைனஸ் பண்ணணும். நாற்பத்தஞ்சு வருஷத்தை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா ஐநூத்தி எழுபத்தி ஒண்ணு வரும். ஐநூத்தி எழுபத்தி ஒண்ணு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க, முடிஞ்சு வச்சுக்காரு. ஐநூத்தி எழுபத்தி ஒண்ணு ரபியுல் அவ்வல்ல பிறந்தாங்க, முடிஞ்சு வச்சுக்காரு. அதுலயும் திங்கக்கிழமை பிறந்தாங்க. திங்கக்கிழமை பன்னெண்டு தான் வரும். நாலு பேர் நாலு திங்கக்கிழமை.